வீற்றிருக்கும் மற்றும் இந்த மேடையில வீற்றிருக்கும் எல்லாருக்கும் உங்க தேவயானி ராஜகுமாரன் அன்பான வணக்கம். ஆண்கள் விட பெண்கள் தான் அதிகமா தெரியுது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. கடைசி வரையிலும் இருக்கீங்கன்னா எனக்காக தான் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். என் மேல இருக்கிற அன்புனால தான் இருக்கீங்க. பிடி செல்வகுமார் விட அதிகம் என் மேலதான் அன்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதுதான் நான் நினைச்சிட்டு இருக்கிறேன். ரொம்ப சந்தோஷம் உங்களை எல்லாரையும் இங்க பாக்குறதுக்கு, ரொம்ப ஹாப்பி. மூணு கடலு சங்கமம் இருக்கிற ஒரு அழகான ஊர் கன்னியாகுமரி இல்லையா? அந்த ஊர்ல வந்து அவ்வளோ அழகான ஒரு ஊரு. காலையில சூரியன் உதிக்கிறதும் மறையிறதும் பாக்குறதுக்கு கோடிக்கணக்கான மக்கள் வந்து இடத்துல கூடி அதை பாக்குறதுக்கு, ரசிக்கிறதுக்கு ஆல் ஓவர் the வேர்ல்டிலிருந்து வரக்கூடிய அந்த மாதிரி ஒரு பாயிண்ட் தான் கன்னியாகுமரி. அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு ஊர்ல இருந்து வந்தவர் தான் சார். அவரோட கிராமம் தான் அது. அந்த கிராமத்துக்காக எவ்வளவோ செஞ்சிட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த கிராமத்துல, அந்த கன்னியாகுமரியில பல படங்கள் பண்ணி பெரிய ஹிட்டு படங்கள் பண்ணியிருக்கோம். சினிமா இண்டஸ்ட்ரியில வந்து பெரிய வெற்றி படங்கள் அங்க நடந்திருக்குது. என்னோடைய நிறைய படங்கள் அங்க நான் ஷூட் பண்ணி பெரிய ஹிட் ஆயிருக்குது. நாகர்கோயில், கன்னியாகுமரி எல்லாத்தையும் மறக்க முடியாத ஒரு சூப்பரான ஒரு ஊர்ல இருந்து வந்தவர் சாரு. அந்த ஊர்ல வந்து எஜுகேஷனுக்காக, ஸ்கூலுக்காக, படிப்புக்காக எவ்வளவோ செஞ்சிட்டு இருக்கிறாரு. ஸோ பாராட்டு சார் உங்களுக்கு, ரொம்ப சந்தோஷம். இந்த பாராட்டு விழா அவருக்கு மட்டும் இல்லை, இதை விட அதிகமா அவங்க மனைவிக்கு தான் இந்த பாராட்டு விழா நம்ம வைக்கணும். ஏன்னா சினிமால டிராவல் பண்றது எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு வாழ்க்கை எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். நம்ம எல்லாம் தெரியும் தானே, நம்ம எல்லா சினிமால இருந்து வந்தவங்க தான் இங்க இருக்கிறவங்க. ஸோ ஒரு மனைவி ஸ்ட்ராங்கா இருந்தா மட்டும்தான் இதெல்லாம் சாதிக்க முடியும். ஒரு ஆணுக்கு பின்னாடி கண்டிப்பா ஒரு பெண் இருக்கு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. அந்த பெண்ணுக்கு பின்னாடி ஒரு ஆண் இருக்கணும், அதுலயும் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அவரோட வெற்றி இன்னைக்கு இருக்குதுன்னா, இல்லை இந்த பாராட்டு இருக்குதுன்னா, அதோட 50% ஒரு 70% பாராட்டு அவர் மனைவிக்கு தான் போய் சேரும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆமா ஆமா, அதுதான் ரொம்ப உண்மையானது. ஏன்னா இந்த 25 வருஷம், 30 வருஷம், எவ்வளோ வருஷம் அவர் கடந்து இந்த இண்டஸ்ட்ரியில இருக்காரு. அதுல எவ்வளவோ அப்ஸ் அண்ட் டவுன்ஸ், எவ்வளவோ போராட்டம், எவ்வளவோ ஸ்ட்ரகிள்ஸ், அந்த எல்லா ஸ்ட்ரகிள்ஸ்குள்ள அவர் கூட ஒத்துணையா இருந்து அதெல்லாம் பார்த்துட்டு இப்போ ஒரு சிரிச்ச முகத்தோட இங்க உட்கார்ந்துருக்காரு பாருங்க. அதுதான் அவரோட பலம்.
அவங்க மட்டும் உடைஞ்சிருந்தா இது எல்லாம் கண்டிப்பா நடக்காது. ஸோ அந்த பாராட்டு கண்டிப்பா அவங்களுக்கு அவரை விட அதிகமா போய் சேரணும். அவர் இன்னைக்கு ஸ்ட்ராங்கா இருக்காரு, இதெல்லாம் செய்ய முடியுதுன்னா அவங்களோட அந்த சப்போர்ட்டுனால தான். இல்லை நான் இருக்கிற பின்னாடி நீங்க உடையாதீங்க, உங்களுக்கு நான் இருக்கிறேன் அப்படி சொல்றதுனால தான் நினைக்கிறேன் நான். இல்லையாம்மா? கண்டிப்பா அது உண்டு இல்லையா? கண்டிப்பா. ஸோ இந்த பாராட்டு உங்களுக்கும் தான், அவரை விட உங்களுக்கு தான் அதிகம். ஓகே, ஒன்று ரெண்டு நிகழ்ச்சியில சார் எனக்கு கூப்பிட்டு இருக்காரு, நான் போயிருந்தேன். சினிமால கூட நான் நடிக்கும் போது எனக்கு நிறைய பிஆர்ஓஸ் நான் நேர்ல பார்ப்பேன். டைமண்ட் பாபு சார், நம்ம மௌனம் ரவி சார், ரியா சார், இந்த மாதிரி நிறைய பேர் கூட நம்ம பேசுவோம் ஏதோ. பட் பிடி செல்வகுமார் சார் நான் பார்த்தோம், இது பண்ண ஞாபகமே இல்லை எனக்கு. ஏன்னா அவர் வந்து அந்த மாதிரி முன்னாடி நான் பார்த்து I think பேக்ல தான் நிறைய ஒர்க் பண்ணுவாரு. So cinema is a big family. ஒருத்தரோட வெற்றி இதுல சொல்லவே முடியாது. சினிமா வந்து ஒரு குடும்பம், எல்லாரோட இது இருந்தா மட்டும்தான் வெற்றி ஆக முடியும். அதை ஒருத்தரோட சொந்த வெற்றின்னு சொல்லவே முடியாது. It's a team work. ஒரு ப்ரொடியூசர், ஹீரோ, ஹீரோயின், டைரக்டர் இவங்க எல்லாம் வந்து தெரிவாங்க. ஆனா பேக் ஸ்டேஜ்ல இருக்கிறவங்க எவ்வளவோ பேர் நம்ம சொல்லவே மாட்டோம், அவங்க பத்தி பேசவே மாட்டோம். அந்த மாதிரி தான் பிஆர்ஓஸ், மேனேஜர்ஸ் எவ்வளவோ பேர் இருக்காங்க. அதனால படங்கள் வெற்றி ஆகுது, ஹீரோ ஹீரோஸ் ஆகுறா, ஹீரோயின்ஸ் பெரிய ரேஞ்சில் போறாங்க, டைரக்டர்ஸ் பெரிய டைரக்டர்ஸ் ஆகுறாங்க. ஆனா அதுக்கு எல்லாத்துக்கும் அவங்களோட வெற்றிக்கு காரணம் ஒரு பிஆர்ஓ, அவங்களோட டேட்ஸ் பார்க்குற ஒரு மேனேஜர், அந்த போராட்டம், அங்கே அனுப்பணும், இந்த டேட்டை பார்க்கணும், அந்த ஷூட்டுக்கு அனுப்பணும், கெட்ட பேர் வாங்கக்கூடாது, அதே மாதிரி எல்லாமே அழகா நடந்துக்கணும், நம்ம நல்ல பேர் வாங்கணும், ஹீரோ நல்ல பேர் வாங்கணும், எங்கேயுமே ஹீரோயின் கூட நல்ல விஷயமா எவ்வளவோ சமாளிச்சுட்டு போறதுக்கு ஒரு பிஆர்ஓ, ஒரு மேனேஜர், ஒரு ஆர்டிஸ்ட்க்கு எவ்வளோ முக்கியமானது இல்லையா? அப்பதான் அந்த வெற்றி கிடைக்கும். ஸோ அந்த அளவுக்கு அவர் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு. எனக்கு யாரும் பிஆர்ஓ மேனேஜர்னா என்னோட அம்மா தான் எல்லாமே பார்ப்பாங்க, என்னோட டேட்ஸ் பார்ப்பாங்க, அம்மா தான் எல்லாமே. ஆனா ஒரு குடும்பமா நாங்க நிறைய ஒர்க் பண்ணியிருக்கோம், நான் நிறைய பார்த்திருக்கேன். ஸோ அதை தனிப்பட்ட முறையில ஒருத்தரோட வெற்றி நம்மளால் சொல்லவே முடியாது. ஒரு சினிமா ஒரு குடும்பம். இன்னைக்கு கூட பாருங்க.